வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மைசூர் முதல் மயிலாடுதுறை வரை இயங்கி வந்த விரைவு வண்டியை கடலூர் துறைமுகம் வரை நீட்டித்து ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. அதன் துவக்க விழா மயிலாடுதுறை ரயில்வே நடைமேடையில் நடைபெற்றது. திருச்சி கோட்ட மேலாளர் MS Anbazhagan தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர் சுதா, மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். தொடர்ந்து காணொலி காட்சி மூலமாக மத்திய இணையமைச்சர் முருகன் ரயில் சேவையை துவக்கி வைத்த நிலையில் மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா கொடியசைத்து கடலூர் வரை நீட்டிப்பு செய்யப்பட்ட ரயில் சேவையை துவக்கி வைத்தார். மயிலாடுதுறையிலிருந்து காலை 7 மணிக்கு கடலூர் புறப்படும் இந்த ரயில் காலை 8:35 சென்று அடைகிறது. பிற்பகல் 3:40 கடலூரிலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு மாலை 5:30க்கு வருகை தந்து மயிலாடுதுறையிலிருந்து 5:55 வழக்கமான நேரத்தில் மைசூர் புறப்பட்டு செல்கிறது. இதுபோல் மயிலாடுதுறையிலிருந்து வாரத்திற்கு 5 நாட்கள் காலை 8:05 திருச்சி புறப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் தினசரி ரயிலாக இயக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், ரயில் பயணிகள், சங்கத்தினர் பங்கேற்றனர். தஞ்சை மாநகராட்சி கூட்ட அரங்கில் தஞ்சை மாநகராட்சி அவசர கூட்டம் மேயர் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேயர் சன் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம், ஆணையர் மகேஸ்வரி உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தீர்மானம் 51 முதல் 100 வரை நிறைவேற்றப்படுவதாக மேயர் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அதிமுக உறுப்பினர்கள் தீர்மானம் எண் 54 மற்றும் 94 நிறைவேற்றக்கூடாது என கோரிக்கை விடுத்தனர். மேலும் தீர்மானம் எண் 54 மாநகராட்சி சொந்தமான இடத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தில் தனியார் நிறுவனமான ராம்ராஜ் நிறுவனத்திற்கு கடை ஒப்பந்தமிட்டதில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி அந்த முறைகேட்டில் அப்போது இருந்த ஆணையர் மட்டும் பொறுப்பேற்க முடியாது, தற்போது உள்ள மேயரும் பொறுப்பேற்று அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறிய அவர்கள் வருகின்ற கூட்டத்தில் மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போவதாகவும் கூறிய நிலையில் கூட்டத்திலிருந்து எழுந்து நின்ற மேயர் தீர்மானங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதாகவும் தீர்மானம் 54 மட்டும் ஒத்திவைக்கப்படுவதாகவும் கூறி வெளியில் சென்றார். முறையாக விவாதம் நடத்தவில்லை என கூறி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நிம்மேலி கிராமத்தில் இரவில் மதுபோதையில் கடை மற்றும் கடைகளின் வாசல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விற்பனை ஸ்டால்கள் ஆகியவற்றை சேதப்படுத்தியதோடு வீடுகள் மீது கற்களையும் தூக்கி எறிந்து மர்ம நபர்கள் அட்டகாசம் செய்துள்ளனர். அராஜகமாக செயல்பட்ட நபர்களை கைது செய்ய கோரி நிம்மேலி கடைவீதியில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இரவு நேரத்தில் மது போதையில் வந்த இளைஞர்கள் 4 பேர் கடை வீதியில் உள்ள டீ கடை சாலை ஓரம் வைக்கப்பட்டுள்ள ஸ்டால்களை உடைத்து அராஜகத்தில் ஈடுபட்டதுடன் கற்களை கொண்டு தெருவிளக்குகளை உடைத்து சேதப்படுத்தி உள்ளனர். நிம்மேலி கடைவீதியில் உள்ள சிமெண்ட் கடை ஒன்றின் பெயர் பலகையை கிழித்து வெளியில் வைக்கப்பட்டிருந்த ஸ்டாலை அடித்து சேதப்படுத்தி உள்ளனர். தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக கூறி ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த சீர்காழி காவல்துறையினரிடம் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் நபர்களை குறிப்பிட்டு அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்ததின் அடிப்படையில் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சீர்காழி வடரங்கம் செல்லும் சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பட்டது. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பாலத்தளி துர்க்கையம்மன் கோவிலில் அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள பாலத்தளி கிராமத்தில் அமைந்துள்ளது துர்க்கை அம்மன் கோயில். மேற்கு நோக்கிய திசையில் அமர்ந்து அருள் பாலிக்கும் துர்க்கை அம்மன் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய கோயிலாகும். இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் என்பதால் ஒவ்வொரு ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பக்தர்கள் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்யும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான நேற்று பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. ஆடி வெள்ளியை முன்னிட்டு பாலத்தளி துர்க்கை அம்மன் கோவிலுக்கு செல்லும் வகையில் பக்தர்களின் வசதிக்காக பட்டுக்கோட்டையிலிருந்தும் பேராவூரணியிலிருந்தும் சிறப்பு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதனை முன்னிட்டு கோயிலுக்கு வந்த பெண் பக்தர்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர்.